ஒரு வேளை உருப்படியா செய்தியில உங்களுக்கு 4 பிள்ளைகள் பெத்து வச்சிருக்கீங்களே, இங்கேயே தான் வந்துதான் இருக்கீங்க. நான் என்னைக்காட்டும் ஏதாட்டும் குறை வச்சிருக்கேனா? எல்லாத்தையும் உங்களுக்கு செஞ்சு பறக்கி தானே கொடுக்கேன். அந்த பாத்திரம் கழுவுதுல அந்த குறை, துணியை ஒழுங்கா துவைச்சு போட கிடையாது. அப்பல ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன்னு அம்பட்டையும் கொட்டி தொலைச்சிட்டீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இதுல உங்க மாமன் வந்த வேற வேற இழுத்து பறிச்சு விட்டுருவீங்க. நான் என்னமோ தப்பு செஞ்ச மாதிரி.
ஏன்?
நேரத்துக்கு சாப்பாடு எல்லாம் உங்களுக்கு கொண்டு தரதான் செய்து எல்லாமே செஞ்சு தானே கொடுக்கு.
ஆமாம், நான் ஒழுங்காக தானேம்மா செய்கிறேன் எல்லா வேலையும். என்ன தப்பாக செஞ்சுருக்கேன்?
என்னத்த ஒழுங்கா செஞ்சீங்க?
ஓ, அதெல்லாம் நல்லா தான் செய்கிறேன்.
நீங்க கழுவுன பாத்திரத்தை போய் பாருங்க, எம்பிட்டு அழுக்கு இருக்குன்ட்டு.
நீங்கள் தாரதை சாப்பிட்டுக்கிட்டு தான் நான் இருக்கேன். நான் ஒன்றும் பேசலம்மா. அப்படியெல்லாம் செய்யத்தான் செய்கிறேன் நல்லா.
இப்படி பதிலுக்கு பதில் பேசுறீங்க. பிறகு உங்க மாமன் வந்த உடனே நான் மட்டுமே பேசின மாதிரி இழுத்து பறிச்சு விட்டுருங்க.
ஆமாம், பண்ணி சொல்லத்தானே செய்வோவோ, சொல்லாமையா இருப்போவோ?
என்னத்த சொல்லாம இருப்பாங்க?
மகன்கிட்ட மகன்கிட்ட சொல்லத்தான் செய்வோம்.
நான் எப்படி என்னத்த உங்களை கொடுமைப்படுத்துறேன் எனக்கு புரியல.
கொடுமை பண்ணாண்டாம், பேசுனதே போதும். கொடுமைப்படுத்த வேண்டாம், பேசுறதே போருமே, சொல்லே போருமே.
நான் என்னத்த அப்படி உங்கள்கிட்ட பேசிட்டு பேசி இது பண்ண நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்படிதான் பேசுதேன்.
நான் என்னத்தை தான் அப்படி பேசுறேன் நீங்க சொல்லுங்களேன் பாப்போம்.
அதை சொல்லியே காட்டணும். சொல்ல சொல்ல வேண்டாம், நெஞ்சுகளே வச்சுக்கிட்டே இருப்பேன்.
நான் என்ன சொல்ல வரேனே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்களா ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
என்ன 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 சத்தம், என்ன பிரச்சனை?
நீங்க
எப்ப பார்த்தாலும் ஏசிக்கிட்டே இருக்கே, என்ன பிரச்சனை?
என்ன வேலைதான் உங்க அம்மா உருப்படியா செய்யுதுன்னு சொல்லுதீங்க.
வயசான காலத்துல அவங்களால என்ன முடியுதோ அதான் செய்ய முடியும். இப்படி பேசிக்கிட்டே இருந்தேன்னா
அப்ப 4 பிள்ளைகள் இருக்கும்போது நான் மட்டும் என்னத்துக்கு பாக்கணும்னு சொல்றேன்.
அப்படி இல்லை. நாலு பிள்ளைகளும் இருக்கும்போது நான் மட்டும் பார்க்கணுங்கிற இது கிடையாது. நம்மளால முடியும், நம்ம பார்ப்போம். அதுக்கே ஏசிக்கிட்டே இருக்கே.
இது என்ன மாசம் மாசம் உங்க கூட பிறந்தவனா வந்து தாராவளா? நான் மட்டும் தான் இது பண்ணுதேன்,
தாராங்க தாரா நம்ம கடமை பார்த்தா ஆகணும்.
ஒரு வேலை செய்து கிடையாது. நான் மட்டும் வச்சு என்னத்துக்கு பாக்கணும்னு நான் சொல்றேன்.
அப்படிலாம் இல்லை. இதுல நாளைக்கு நம்ம பார்த்தா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மள பார்க்கணும்.
அப்பல ரேஷன் கடைக்கு அனுப்பி விட்டுருக்கு, அம்பட்டையும் கொட்டி கொண்டு வந்தாச்சு. காசு பணம்லாம் எங்க இருக்கு?
வயசான காலத்துல நீ ஏன் அனுப்பி விடுத? வயசான காலத்துல நீ எதுக்கு அனுப்பி விடுத?
என் பிள்ளைகள்ட்டனா ஒண்ணு ரெண்டா என்னை பத்தியே சொல்லி சொல்லி கொடுக்குது. நான் என்ன அப்படி கொடுமை பெரியவா இருக்கேன்?
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுக்காது.
என்ன சொல்லி நீங்க எப்ப பார்த்தாலும் என்னையே சொல்லுங்க, உங்க அம்மா கறிக்கே சப்போர்ட் பண்ணுங்க.
வயசான காலத்துல அவங்க இவ்வளவு தூரம் இருக்குது பெரிய விஷயம். ரெண்டு பேரும் ஒண்ணுதான்மா, ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
என்ன ரெண்டு பேரும் ஒண்ணுதான்?
ஆமா, ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
அப்புறம் இப்ப கடைசி காலம் வரைக்கும் யார் பாக்க? உங்க அம்மா இருந்தா பாத்துட்டு இருக்கு, நான் தானே உங்களை பார்க்க போறேன்.
ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு தான். அவங்க அதுக்காண்டி அந்த கண்ணை வச்சு இந்த கண்ணை குத்த முடியாது, இந்த கண்ணை வச்சு அந்த கண்ணை குத்த முடியாது.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எல்லாம் உங்க அம்மா வந்து 10 10 நாள் உங்க அண்ணன் தம்பி வீட்டுல போய் இருக்கணும், நான் மட்டுமே பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு நீங்க ஒரு வழி பண்ணுதீங்களா இல்லையா? இல்லாட்டி நான் எங்க அம்மா கிட்ட பார்த்து போயிருவேன், நீங்க சும்மா இருங்க, எனக்கு என்ன?
ஆ ஆ ஆ.
நான் சொல்றதை நீங்க கேக்கீங்களா மாட்டீங்களா? என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
நீ நீ என்ன என்ன ஒரே வக்கல்?
இம்மா இப்ப வாங்க.
அந்த மனுஷன் பேசிக்கிட்டே இருக்க.
வாங்க.
உன்னை இதுக்காம போட்டு வளர்த்தேன், நீ இந்த பாடு படுத்திட்டாலே அந்த மனுஷிய. அது ஒரு மனுஷிக்கு உனக்கு சோறு போட உனக்கு என்ன ஆகும் சொல்லு?
அவங்க என்னெல்லாம் பண்ணுதாங்கன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா?
பெரிய மனுஷி பண்ண பண்ணிட்டு போட்டு நீ பொறுத்துதாம்மா போகணும்.
என் பிள்ளைகள்ட்ட ஒண்ணுக்கு ரெண்டா என்னை பத்தி சொல்லி கொடுத்துருது.
சொல்லட்டும், ஆமா சொல்லட்டும், உனக்கு என்ன ஆக போகுது?
பிள்ளைகளே மதிக்கவே மாட்டேங்குது என்னைய.
அந்த மனுஷன் அப்படிலாம் பேசாத இனிமே.
அம்மா, ஒரு மனுஷிக்கு உன்னால சோறு போட முடியலையே, நாளைக்கு ஏன் உன் அண்ணன் மாதிரி என்னையும் எப்படி பார்ப்பாங்க? அதனால இப்படிலாம் பண்ணாத. நல்ல மனுஷி அவங்க. உங்களை வச்சு சாப்பிட இப்படி நீ திருந்தவே மாட்டே, நீ திருந்தவே மாட்டே.
என் புருஷன் வேற என்கிட்ட அன்பாவே இருக்க மாட்டேங்காரு. இதுக்குதான் இவங்கதான் சொல்லி சொல்லி கொடுக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது.
வா, நம்ம போ, வா வா, போ. திருந்த மாட்டே நீ.
போ போ.
வா போ, நான் போறேன்.
எப்பா எம்மா போவாதீங்க.
இந்த சண்டை போடாம இருப்பியா அவகிட்ட?
அவகிட்ட பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
சரிப்பா, சரி.
ஆமா, அவங்க புருஷனுக்கு கட்டுப்பட்டு ஒழுங்கா இருக்கணும்.
சரி.
சரியா?
சரிப்பா.
சரி.
சரி வாங்க.